இந்த ஆரோனுடைய ஆராதனை, கன்றுக்குட்டியின் ஆராதனை ஆரம்பத்தில் மோசே பண்ணது போலவே இருந்துச்சு. எல்லாரும் நகையை கொடுங்க, நம்ம ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கும். இப்படியாக போய் கொண்டிருந்த நேர காலகட்டத்தில் கன்றுக்குட்டி உருவாக்கப்பட்டுச்சு. ஆராதனை மும்முரமாக போச்சு. கடைசியில் அதை சுற்றி வந்து கும்மி அடிச்சு இதுதான் தங்களை எகிப்திலிருந்து வரவழைத்த தெய்வம் என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தெரிந்து அழைக்கப்பட்ட மனுஷன். அடுத்து அடுத்து அந்த வசனத்தை நீங்கள் படிக்கிற பொழுது மன வேதனை அடையும். ஆரோன் அவர்களை நிர்வாணப்படுத்தினான். ஆராதனையுடைய அடித்தளமே பரிசுத்தம் என்று ஆரம்பிக்கப்பட்டது. ஆராதனையின் உச்சக்கட்டத்தில் நிர்வாண நடனமாக மாறிவிட்டது. மோசே காணப்படவில்லை. ஆரோன் அழைக்கப்பட்டவர். அவர் மேலே அபிஷேகம் இருக்கிறது. ஆரோனை போல் ஒருவன் அழைக்கப்படாவிட்டால் ஒருவன் ஊழியத்துக்கு வராது இருப்பானாக என்று வேதம் சொல்லுகிறது. அழைப்பு அவ்வளோ உறுதியான அழைப்பு, பிழைப்புக்கான அந்த அழைப்பு இல்லை. மோசே கடந்து வந்த எல்லா பாதையும் ஆரோன் கூட இருக்கிறார். நடுவில் என்ன ஆனது ஆரோனுக்கு? இந்த ஆராதனை வீரர்களால் எவ்வளோ இடரல்கள் என்று உலகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது என்பது சபை அறியும். ஆராதனைக்கு நம்ம விரோதி இல்லை, பாடல்களுக்கு விரோதி இல்லை, இசைக்கு விரோதி இல்லை, எல்லாமே கர்த்தர் கிருபையிலே போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல விசுவாசிகள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வேத ரகசியம் என்னவென்றால், ஒரு புறம் உணவு குழாய் இருக்கிறது, மூச்சு குழாய் இருக்கிறது. ரெண்டு முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. இந்த மூச்சு குழாய்க்குள்ளே ஒரு பருக்க சாதம் போய்விட்டது என்றால், ஒரு சாப்பிடுகிற தின்பண்டத்தினுடைய ஒரு சின்ன பகுதி போய்விட்டது என்றால் பொறுக்க இருக்கு நமக்கு. உணவு குழாயும் மூச்சு குழாயும் ஒரே மனுஷனுக்குள் இருக்கிறது. ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டிருக்கிறது, ஆனால் சம்பந்தப்படவில்லை. அதே போல பரிசுத்தம் ஒரு புறம் இருக்கும், அபிஷேகம் இன்னொரு புறம் இருக்கும். அபிஷேகம் இருந்து கொண்டிருக்கும், பரிசுத்தம் ஏறும் இறங்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அபிஷேகத்தினால கிரியைகள் நடப்பித்து ஜனங்கள் கிட்டே வரலாம். இங்க பரிசுத்த குலைச்சல் ஆக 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 என்ன நடக்கும் என்று கேட்டால், இந்த அபிஷேக பண்ணப்பட்ட மனுஷன் உடைய மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக்கப்படும். இதுதான் சத்தியம். இது பெண் விஷயம் மட்டுமல்ல, பொன் பொருள் எல்லாத்துலேயும் சம்மந்தப்பட்டிருக்கும். பொருளாதாரம் என்பது மட்டுமல்ல, ஒரு விபச்சார பாவம் என்பது மட்டுமல்ல, மொத்தத்திலே அந்த மனுஷனை உடைய ஊழியமே ஆட்டம் கொடுத்துரும். பரிசுத்தம் இல்லாத பட்சத்திலே பரிசுத்தம் இருக்காது. அதனால தான் பாருங்க, நல்லா கர்த்தரால வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள் எல்லாம் சில கால சூழ்நிலைகளே போய் மாட்டிக்கொள்ளும். உண்மையிலே மாட்டிக்கொள்ளும். சிலது யோசேப்பை போலன்னு வெளில சொல்லும், அது என்னவோ கர்த்தர் தான் வெளிச்சம். ஆனால் இந்த தேவ சாயல் அற்றது என்பது அது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிய வரும்.
ஜனங்கள் இதில் என்ன பேதைகளா என்று கேட்டால், பேதைகள் ஞானிகள் என்பதல்ல, சத்தியத்தை அறிந்தவர்கள் அந்த சத்தியத்துக்குள்ளே காணப்படுவாங்க. இப்படி அப்படி திசை திருப்ப மாட்டாங்க, இப்படி அப்படி அவங்க மாயத்தில் மாட்டிக்கொள்ள மாட்டாங்க. தீர்க்கதரிசி வந்திருக்கிறார், ஒரு சுகமாக்குற ஊழியக்காரர் வெளிநாட்டில் வந்திருக்கிறார், அற்புதம் செய்ய வந்திருக்கிறார்னா ஓட மாட்டாங்க. அப்படி ஓடினவன் ஓடின விதத்தில் ஸ்பீடில் திரும்பி வந்துடுவாங்க. அற்புதம் யாருக்கோ நடக்கும். நான் எதையுமே குறையாக சொல்லலை, சபையே பரிசுத்தப்படுத்துக்காக சொல்கிறேன். ஒரு புறம் பரிசுத்தம் இருக்கும், ஒரு பக்கம் அபிஷேகம் இருக்கும். அப்பொழுது எல்லாம் ஒழுங்காக போகும். அபிஷேகம் எப்பொழுதும் குன்றாதுன்னு சொல்ல முடியாது. பரிசுத்தம் குன்ற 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 இந்த மாம்ச கிரியைகள் உள்ளே வர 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 ஆவியானவர் துக்கப்பட்டு கொண்டே இருப்பார். ஒரு காலகட்டத்தில் ஆவியானவர் விலகிடுவார். அப்பத்தான் நடு வீதிக்கு வருவதை போல ஆகிவிடும் ஊழியம். எல்லாம் ஊழியம் எதை இருந்தால் செய்யலாம். ஒருத்தன் சொல்லுவான் நிலம் இருந்தால் செய்யலாம், இன்னொருத்தன் சொல்லுவான் பணம் இருந்தால் செய்யலாம், இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க ஜனம் இருந்தால் செய்யலாம். நான் சொல்கிறேன், உங்களுக்கு பரிசுத்தம் இருந்தால் தான் அழைப்பை தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் பரிசுத்தம் தான் தேவை ஊழியத்துக்கு. அழைப்பு என்ன காரியத்துக்கு என்று அழைக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் அலசி ஆராய்ந்து வரத்துக்குள்ளே நீங்கள் பரிசுத்தவானாக மாற கர்த்தர் கிருபை செய்வாராக. இந்த ரகசியம் சிம்சோனுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டது. ஆசாரியன் கிடையாது, ஆசாரியன் அவருக்கு கிடையாது, பாஸ்டரே கிடையாது அவருக்கு. அவருக்கு அபிஷேகம் வந்துருச்சு, எல்லாம் நானே. ஊழியர் ஐக்கியம் கிடையாது. இதெல்லாம் வந்து தேவை. ச வேத பாடத்தில் தெரிந்து கொள்ளுங்க. உங்களிலும் ஒரு பெரிய ஜனங்கள் நீங்கள் நினைக்கிறது இல்லை, கர்த்தர் எழுப்பணும் அந்த தலைமைத்துவத்தையும். அவர்களோடு கூட போதகரோடு கூட நீங்கள் கலந்து ஆலோசித்து செய்யணும். அந்த அளவுக்கு போதகர்களுடைய மனப்பான்மை தகப்பனுடைய இருதயம் தரித்தவர்களாக இருக்கணும். அவங்களுக்கு அந்த இருதயத்தை வருகிற பொழுது தான் நீங்கள் மெய்ப்பருடைய இடத்துல ஒழுங்காக இருக்க முடியும், போதகராக இருக்க முடியும். யார் முன்னுக்கு வராங்க யார் பின்னுக்கு வராங்க அந்த போட்டா போட்டி இருக்கக்கூடாது. இங்கே சா இங்கே சிம்சோன் பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேகம் இருக்கிறது. அந்த அபிஷேகம் எதனா அடிப்படையில் வந்தது? பிரதிஷ்டின் அடிப்படையில் வந்தது. அந்த பிரதிஷ்டை எதனால வந்தது? பிறப்புக்கு முன் குறிக்கப்பட்டதுனால வந்தது. ஒவ்வொரு அழைப்புக்குள்ளே ஒரு பிரதிஷ்டை இருக்கும். I hope I'm not confusing anyone. அவங்களை நான் குழப்பலை. நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே நிலைத்து இருக்கும்படி நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு ரோமர்ல. அழைப்புக்கு தெரிந்து கொள்ளுகிற பொழுது விசுவாசியாக இருக்கிறது வேற, நீங்கள் பேச்சுலர் இருக்கிறப்ப வேற, ஃபேமிலி மேன் ஆகிறீங்க. அதே போல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறப்ப வேற, அப்புறம் வேலை ஸ்தலத்தில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு வேலை செய்கிற வரை வேற, வியாபாரம் செய்கிற பொழுது நீங்கள் வேற ஆள் மாறுகிறீங்க. பல துறைகளை நீங்கள் நிர்வகிக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறீங்க.
இல்லையா? அதே போல்தான் அழைப்புக்குள்ளே வருகிற பொழுது ஒரு விசுவாசியினுடைய கிருபைகள் வேலை செய்யாது, ஊழியக்காரனுடைய கிருபைகள் வேலை செய்யும். ஆனால் ஆ அந்த அழைப்பை தெரிந்து கொள்ளணும், அந்த அழைப்புக்குரிய பிரதிஷ்டை என்னன்னு தெரிந்து கொள்ளணும். இது அழைப்பும் தெரியாது, தகப்பன் சாமின்னு சொல்லுவாங்க சில பேர். அது யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டப்படி அவங்க செய்து கொண்டே போய்கொண்டே இருப்பாங்க. நடக்கிறதெல்லாம் அற்புதம்தான், மேலே இருக்கிற அபிஷேகம் பலத்தது, உண்மையிலே நடக்கும் அதெல்லாம். ஆனால் எவ்வளோ தூரம் அந்த வண்டி போகும்னு கேட்டால் பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் தான் வண்டி போகும். அந்த பரிசுத்தம் இருக்கிற வரைக்கும் தான் வண்டி நல்லா போகும். ஊழிய வா வாழ்க்கையின் வண்டி சொல்கிறேன். அந்த பரிசுத்தம் இல்லாத பொழுது கொஞ்ச நாள் போகும். என்னையா இப்படி சொல்கிறீங்க? பரிசுத்தம் மொத்தமாக போகாது. இவன் அனுமதிக்கிறது அனுமதிக்க அசுத்தங்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கும். ஒன்று போய் ஏழு வருது சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். என்ன இது ஊழியக்காரர்கள் தவறாக சொல்ல நினைக்க வேணாம், விசுவாசிகள் தெளிவடையணும். இப்போ என்ன நடக்கிறது, இந்த ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக இந்த ரிசர்வில் கொஞ்சம் போகும் வண்டி. டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் பார்த்தீங்கன்னா ரிசர்வில் கொஞ்சம் ஓடும். பெட்ரோல் பங்க் வரைக்கும் போகிறதுக்கு செட் பண்ணியிருப்பாங்க. அடுத்துக்குள்ளே போய் நீங்கள் பெட்ரோல் போடணும். அந்த மாதிரி இந்த பரிசுத்த குலைச்சல் வருகிற பொழுதே அவங்க என்ன செய்யணும்னாக்கா, குற்றப்பட்டு மனசாட்சினால் குத்தப்பட்டு அவங்க பரிசுத்தத்தின் மீது தாகம் கொண்டு இழந்த ஆசீர்வாதத்தை திரும்ப பெறுவதற்கு போய் சாஷ்டாங்கமா கர்த்தர் சமூகத்தில் உழுந்து பெற்றுக்கொள்ளணும். இவங்க போய் யார்கிட்டையும் ஜெபிக்க மாட்டி முடியாது, ஜெபிக்கவும் மாட்டாங்க. இது தெரிஞ்ச பெரிய அரசியல் ஆகிடும், அது தலைப்பு செய்தியில் வந்துடும். சரி, கர்த்தரே கதி அன்னைக்கு ஆரம்பிச்சது ஆண்டவர், இன்னைக்கும் அதை கைவிட மாட்டார். நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். உழணும்னு சொல்ல, அந்த மறு சூழ்நிலை வந்துச்சுன்னா ரெமெடிஸ், நிவாரணம் என்ன, இப்படி இது கொஞ்சத்தில் ஒத்து வரல. தலை அந்த சிங்கத்தை கிழிச்சான், அப்பயே போய் நிவா போய் ஆசாரனை போய் சந்தித்து அந்த சிம்சோன் மேலே இருந்த அந்த அபிஷேகம், நசரே அபிஷேகம், நசரே விரதத்தை தீட்டுப்படுத்தினால் அது செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இருக்கிறது. எண்ணாம் புஸ்தகத்தில் நாலு ஐந்து ஆறுல வாசிக்கலாம். அந்த புறா குஞ்சுங்கள்லாம் எடுத்து கொண்டு போய் அவன்கிட்ட பாவ நிவர்த்தி செய்யணும், அந்த முடியை சிரைக்கணும், இதெல்லாம் இருக்கிறது. எதுவுமே செய்யலை. செத்த பிரேத தண்டில் போகக்கூடாது. செத்த பிரேத தண்டில் போய் அதில் தேனடி எடுத்து சாப்பிடுது. பழைய பாவத்திலே மறுபடியும் போகிறது. பழைய தொடர்புகள், பழைய ஐக்கியங்கள், பழைய நட்புகள், பழைய சமுதாயம் எல்லாம் உள்ளே வந்துடும். அது தீட்டாகவே உணர மாட்டாங்க. அந்த ஆவிக்குரிய அந்த உணர்வே இருக்காது. சூடு சொரணை அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து சூடு சொரணை போயிடுன்றது மாம்சத்துக்குரியதாக இருக்கணும். ஆவிக்குரிய அந்த உணர்வு இருந்து கொண்டே இருக்கணும். ஐயோ, இந்த ஜனங்கள் சரியில்லை, இவங்ககிட்ட நம்ம இவ்வளோ நாள் சம்பாதிச்சிருக்கோம், இதுலேருந்து எதுவும் தொடரக்கூடாது. அந்த தேவ பயம் இருக்கிறவங்க நான் சொல்கிறேன். பயந்து கொண்டே தேவ பயத்தோடு எப்பொழுதும் பயம் உள்ளவர்களாக இருங்கன்னு வேதம் சொல்லுகிறது. பயப்படாதுன்னு பல வசனம் இருந்தாலும் பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கு. சாலமோன் சொல்றார், எப்பொழுதும்